யாழ் மறைமாவட்டத்தின் புதிய ஆண்டு அங்குரார்ப்பண நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. யாழ் மறைமாவட்டத்தில் இவ்வருடம், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு கடைபிடிக்கப்படவுள்ள சமூக தொடர்பு ஆண்டின் அங்குரார்ப்பண நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வானது யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஜஸ்டின் பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகையின் தலைமையில் விசேட திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு புதிய ஆண்டு அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. இந்த திருப்பலியில் மறைமாவட்டத்தின் குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அடிகளார், நிதி முகாமையாளர் அருட்தந்தை நேசநாயகம் அடிகளார், மறைநதி catholic ஊடகமைய இயக்குனர் அருட்தந்தை அண்டன் ஸ்ரீவன் அடிகளார், புனித வளனார் அச்சக முகாமையாளர் அருட்தந்தை எயின்ஸ்லி ரொசான் அடிகளார் ஆகியோர் கலந்து செபித்தனர். சமூக தொடர்பாடலினூடாக அமைதியின் ஆண்டை உருவாக்குவோம் எனும் கருப்பொருளில் இவ்வருடம் யாழ் மறைமாவட்டத்தில் இந்த ஆண்டு சிறப்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்பாக அமைய mannar மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு சார்பாக அன்பான வாழ்த்துக்களையும் செபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.